பரம்பரை பரம்பரையாக எமோஷனலாக நாம் ஒரு சாதியிலையும் வழக்கத்திலையும் வளர்ந்துருக்கோம். அதை நான் நம்ம நம்பி வாழணுமான்னு ஒரு முடிவு எடுக்கணுமான்னு ஒரு குழந்தைகளுக்கு ஒரு பெரிய தடுமாற்றம் இருக்குல்ல, அதை ஏன் அதை நம்பி இன்னும் பிடிச்சிட்டு இருக்கீங்க?
இன்விடேஷன் வைக்க போகிறேன்னு வச்சுங்களேன், பையன் லவ் மேரேஜா அப்படின்னு கேட்பாங்க ஃபஸ்ட்டு. ஆமாங்க. பொண்ணு என்ன ஜாதி? பையன் லவ் பண்ணால் பொண்ணு என்ன ஜாதின்னு கேட்பாங்க. பொண்ணு லவ் பண்ணால் பையன் என்ன ஜாதின்னு கேட்பாங்க. நம்ம சரின்னு ஒர்த்து போனாலும் கொடுக்குறத தானே கேட்குறாங்க.
நீங்கள் ஏன் சாதி பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
சார் இப்ப வந்து ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த புத்தகத்திலயுமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு சொல்லலையே சார்.
காதல்ங்கிறது இயற்கை. சாதி, மதம், கடவுள் இதெல்லாமே நம்ம உருவாக்கிட்டு நமக்கானது தான். பதினேழு வயசு வயசு வந்துருச்சுன்னா எல்லா உயிரினத்துக்கும் வரும். நம்ம அதை ஜாதிங்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அடைக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன?
நம்ம ஒரு ஆள் நினைச்சா வந்து ஜாதியை வந்து மாத்த முடியாதுங்க சார். எல்லாருமே நினைச்சாதான் ஜாதியை விட்டு வெளியே வர முடியும்.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. உங்க குடும்பத்திலேருந்து ஆரம்பிங்க. இப்போ நாங்கள் எங்கள் குடும்பத்திலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம்.
நான்.